கொட்டி தீர்த்த மழையில் இடியாய் இறங்கிய உரை என்ற தலைப்பில் Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், கரூரில் நடைபெற்ற முப்பெரும் விழாவை காண வானமே மழையாய் வந்து இறங்கியது. கொட்டும் மழையில்தான் பேரறிஞர் அண்ணா இதே நாளில் வடசென்னை பகுதியில் அமைந்திருக்கும் ராபின்சன் பூங்காவில் திமுகவை தொடங்கி வைத்தார். அவ்வாறு தொடங்கி வைத்த திராவிட முன்னேற்றக் கழகம் எழுபத்து ஐந்து ஆண்டு காலம் மட்டுமல்ல, நூற்றாண்டும் நாம் காணப்போகிறோம் என்று வரலாற்று காட்சியை விவரித்து தனது உரையை தொடங்கினார் திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொள்கையை உருவாக்கி தந்த தலைவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், கொள்கைக்கு அரசியல் வடிவம் கொடுத்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, கொள்கையை ஆட்சியின் மூலமாக செயல்படுத்திய இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். கடந்த நூறு ஆண்டுகால எழுச்சிக்கும் ஏற்றத்துக்கும் பெரியாரும் அண்ணாவும் திராவிட முன்னேற்றக் கழகமும் தான் காரணம். இதனை உணர்த்தும் விழாவாக mupperum vizha அமைந்திருந்தது என்று Murasoli குறிப்பிட்டுள்ளது. இது முப்பெரும் விழாவா, விரைவில் நாம் சந்திக்க இருக்கும் வெற்றி விழாவா என்று தலைவரால் பாராட்டப்படும் அளவுக்கு கரூரில் திரும்பிய பக்கமெங்கும் மனித தலைகள் என்று சொல்லத்தக்க வகையில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார் முன்னாள் அமைச்சர் கரூர் மாவட்ட திமுக செயலாளர் மேற்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி. ஒரு லட்சம் நாற்காலிகள் போடப்பட்டிருந்தது என்றால் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் பொதுக்கூட்டத்தில் திடலை சுற்றிலும் இருந்தார்கள். பொதுக்கூட்ட திடலுக்கு சாலை போடப்பட்டு அதனுள் வேனில் வந்தார் தலைவர் மு க ஸ்டாலின். கோடு போடச் சொன்னால் ரோடு போட்டுவிட்டார் செந்தில் பாலாஜி என்று இதனை குறிப்பிட்டார் தலைவர். கருமேகங்கள் சூழ மாலை வேளையில் தொடங்கியது நிகழ்ச்சி. விருதுகள் வழங்கப்பட்டதும் வானில் இருந்து மழை கொட்டியது. அதனைத் தொடர்ந்து தலைவர் மு க ஸ்டாலின் ஆற்றிய உரை என்பது இடி முழக்கமாக அமைந்திருந்தது என்று Murasoli பெருமிதம் தெரிவித்துள்ளது. தொண்டர்களாகிய நீங்கள்தான் என்னை திமுக தலைவர் ஆக்கினீர்கள். அது முதல் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆக்கினீர்கள். திராவிட மாடல் அரசின் ஆட்சியில் தமிழ்நாடு இந்தியாவின் முதன்மை மாநிலமாக உயர்ந்து வருகிறது. நமது வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவுடன் இரண்டாயிரத்து இருபத்து ஆறிலும் நிச்சயம் தொடரும். Dravida model two point O ஆட்சி நிச்சயம் அமையும். திமுக நம்மை காத்தது, நாம் திமுகவை காக்க வேண்டும் என்று உழைக்கும் உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வரை எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்கடிக்க முடியாது. தமிழ்நாட்டை காக்கும் காவல் அரண் திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு இடையூறு செய்வதுதான் காவிக் கொள்கை. திமுகவுக்கு மாற்று மாற்றம் என்று சொன்ன அனைவரும் மாறினார்கள், மறைந்து போனார்கள். ஆனால் திமுக மட்டும் மாறவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் மனதிலிருந்து என்றைக்கும் மறையவில்லை. இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ். நம்முடைய கொள்கைதான் நம்முடைய பலம். ரெய்டுகளிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள அதிமுகவை அடகு வைத்திருக்கிறார் பழனிசாமி. அன்று எம்ஜிஆர் சொன்னது அண்ணாயிசம்.
இன்று பழனிசாமி செய்வது அடிமையிசம், அமித்ஷாவே சரணம். டெல்லியில் கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து காலிலேயே விழுந்த பின்னர் முகத்தை மூட கர்ச்சீஃப் எதற்கு என்று கேட்கிறார்கள். ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத செயல்பாடுகள் அனைத்தையும் துணிச்சலாக நேருக்கு நேராக எதிர்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த மண்ணை காக்கும் பொறுப்பும் கடமையும் நமக்குத்தான் இருக்கிறது. என்னாலுமே அடக்குமுறைக்கு இங்கே நோ என்ட்ரிதான், ஆதிக்கத்துக்கு இங்கே நோ என்ட்ரிதான், திணிப்புக்கு இங்கே நோ என்ட்ரிதான், மொத்தத்தில் இங்கே பாஜகவுக்கு நோ என்ட்ரிதான். ஏன் என்றால் இது பெரியார், அண்ணா, கலைஞர் செதுக்கிய தமிழ்நாடு என்று இடியாய் இறங்கி வெடித்துள்ளார் திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தலைமுறை தலைமுறையாக நாம் போராடி எத்தனையோ பேர் உயிரையே தியாகம் செய்து பெற்றுத்தந்த உரிமைகள் அனைத்தும் நம் கண்முன்னே பறிபோக அனுமதிக்கலாமா? அதற்கு பாஜகவையும் அதன் கொத்தடிமை கூட்டத்தையும் வீழ்த்தியாக வேண்டும் என்பதுதான் தலைவர் மு க ஸ்டாலினிட்ட கட்டளை என்று Murasoli சுட்டிக்காட்டியுள்ளது. வரப்போகும் தேர்தல் களத்திலும் அதிலும் குறிப்பாக எதிரிகளும் துரோகிகளும் எதிரிகளால் உருவாக்கப்படும் ஏழாம் படைகளும் நூலாம் படைகளும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு துடைத்தெறியப்படுவார்கள் என்பது உறுதி, உறுதி. அதற்கு உறுதியேற்கும் விழாவாக இந்த முப்பெரும் விழாவை நிகழ்த்தி காட்டிவிட்டார் தலைவர் மு க ஸ்டாலின். நமது விழாக்கள் எதுவும் கூடிக்கலையும் விழாக்கள் அல்ல, கூச்சல் போடும் விழாக்கள் அல்ல, கொள்கையைச் சொல்லும் விழாக்கள், கொள்கையை கூர்தீட்டிக் கொள்ளும் விழாக்கள், கொள்கையை வெற்றி பெற வைக்க வியூகம் வகுக்கும் விழாக்கள் என்பதை உணர்த்தும் வகையில் அவரது உரை அமைந்திருந்ததாக Murasoli பெருமிதம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டை காக்கும் அரணாக திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமே இருக்கிறது. தமிழ்நாட்டை சூழ வரும் ஆபத்திலிருந்து காக்கும் வல்லமையும் துணிவும் தெளிவும் தியாக உள்ளமும் திராவிட முன்னேற்றக் கழக தொண்டனுக்குத்தான் உண்டு. அத்தகைய தொண்டனுக்கு கட்டளையிடும் உரையாக தலைவர் மு க ஸ்டாலினின் உரை இருந்தது. கோடு போடச் சொன்னால் ரோடு போடுவார்கள் என்பதைப் போல ரோடு போடச் சொன்னால் நாடு பிடிப்பார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தீரர்கள் என்று Murasoli குறிப்பிட்டுள்ளது.